Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, அக்கா வளகாப்பு ஷூட்டிங் அப்கமிங் வரப்போகுதா, இந்த மந்த் வந்துருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பதில் என்ன அப்படின்னா, நம்மளோட காவேரிக்கு இந்த மந்த் ஸ்கெடியூல்லையே வளகாப்பு ஷூட்டிங் எடுக்க போகிறதா தான் நானும் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக லாஸ்ட்டு, அதாவது இந்த மந்தோட எண்டு 14, 15, 16 இந்த 3 நாளில் ஒரு நாள் வந்து வளகாப்பு ஷூட்டிங் ஷூட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆர்டிஸ்டோட அவைலபிலிட்டியை பார்த்துட்டு வளகாப்பு ஷூட்டிங் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறதா வந்து பேசியிருந்தாங்க போல இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஆக்சுவலாக அதை சொல்லியிருப்பேன். அப்டேட்டு கிடைக்காம நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அதுவும் நம்ம சொன்னோன்னா அது வேறு மாதிரி பிரச்சனையெல்லாம் க்ரியேட் ஆகும். அதனால் வாய் மூடிட்டு இருந்தேன். இப்போது அவங்களே ஒரு பிக் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தாத்தாவோட வீட்டில் இருந்து இந்த பிக்கை ஷேர் பண்ணதுனால இப்போ வந்து சொல்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி காவேரிக்கு வந்து வளகாப்பு ஷூட்டிங் போயிருக்கோம் அப்படின்னு தோணுது. அதனால தான் வந்து காவேரி விஜய் ரெண்டு பேருமே அவங்களோட வீட்டில் வந்து இருக்காங்க. காவேரி எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப அழகாக சிம்பிளாக வந்து இந்த வளகாப்பு நடக்க போகுதா, இல்லை விஜய் வந்து இந்த வளகாப்பு மூமெண்ட்டையே ரொம்பவே ஸ்பெஷலாக ஆக்க போகிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, தாத்தா பாட்டி ஆசைப்பட்ட மாதிரியே காவேரியோட வளகாப்பு அவங்களோட வீட்டில் வந்து நடக்குது. 7வது மாதம் அப்படின்னும் போது குமரன் போய் 2 மாதம் ஆயிடுமே, மறுபடியும் குமரன் வந்து வரணுமே அப்படிங்கிற மாதிரி மேபி ஒர்க் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது, இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ராக்கை வந்து மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 7th month baby shower அப்படின்னும் போது வயிறு இன்னும் கொஞ்சம் மேடு தட்டி இருக்கும், இன்னுமே அழகான தருணங்களாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஸ்பெஷலாக விஜய் காவேரி அவங்களோட வளகாப்பு தனியாக நடக்கணும்னு ஆசைப்பட்ட ரசிகர்களுக்கெல்லாம் இது பெரிய ட்ரீட். ஆசைப்பட்ட மாதிரியே காவேரியோட அந்த வளகாப்பு ரொம்பவே தனியாக, எப்படி சொல்கிறது, விஜய் காவேரிக்கு மட்டுமான ஒரு ஸ்பெஷல் டேவாக அமைய போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.